அனைவருக்கும் வணக்கம். உங்கள் MK Devar G பேசுகிறேன். இன்று நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் 128வது பிறந்த நாள். முதன் முதலில் இந்திய இராணுவ முன்னோடி படையை அமைத்தவர் தான் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். அந்த படைக்கு பெயர் ஆசாத் ஹிந்த் பாஜ் என்று பெயர் வைத்தார். இந்த தேசிய படை தான் சுதந்திரத்துக்கு பின்னாடி இந்திய இராணுவமாக மாற்றி கட்டமைப்பு அமைத்தார்கள். அப்புறம் ஒன்று, நேதாஜி முதல் முதல்ல கட்சி ஆரம்பித்தார். முதல் முதல்ல ஆரம்பித்தவர் அவர் தான். ஃபார்வர்டு பிளாக் அப்படின்னு ஆரம்பித்தார். அது எல்லா இந்தியாவில் கட்டமைப்பு நடந்துக்கிச்சு. அவர் இறந்துட்டார். அதுக்கு பின்னாடி நம்ம பசும்பொன் தேவர் ஐயா தான் அதை கட்டமைப்பு பண்ணார். அது ஓரளவுக்கு எல்லா ஊர்லேயும் பண்ணிக்கின்றார், கண்ட்ரோலாக பண்ணிக்கின்றார். அவரும் இறந்த பின்னாடியே எல்லா பேரும் ஒரு பேரை வைக்க ஆரம்பிச்சாங்க. தென்னிந்தியா பார்வர்டு பிளாக்கு, வட இந்தியா பார்வர்டு பிளாக்கு, கிழக்கு பார்வர்டு பிளாக்கு, மேற்கு பார்வர்டு, கீழே மேலே இப்படி ஆரம்பிச்சாங்க எல்லாம். மருது சேனை, தேசிய கழகம், இப்படி ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி ஆரம்பிக்கிறது நல்லா இருக்கா? ஒரு தலைவரை மதிப்பு கொடுத்து நம்ம மரியாதை கொடுத்து பண்ணமாக்கா அவர் வச்ச பேரை தான் எல்லா பேரும் நம்ம ஃபாலோ பண்ணணும். இப்போ எப்படி மற்ற கட்சி நடக்குது, ஏடிஎம்கே டிஎம்கேலாம் ஒரு தலைவர் எல்லா மாவட்டத்துக்கும் ஒவ்வொரு பொறுப்பு மாவட்ட செயலர் போகிறாங்க. அந்த மாதிரி ஒரு தலைவரை நியமித்து மாவட்ட தலைவர் மாவட்ட பொருளாளர் இப்படி போட வேண்டியது எல்லா மாவட்டத்துலேயும். இது யாருமே கவனிக்கிறதில்ல, பேசுறதில்ல. அவரவர் ஒவ்வொரு பேரை வச்சு ஆரம்பிச்சுக்கிறாங்க. இது நல்லா இருக்கா? நேரம் நம்ம அப்படி ஒரு கட்டமைப்பாக பண்ணி கொண்டு வந்தால் நேரம் நம்ம பிரதமரே நம்ம தான். இந்த கட்சி ஆரம்பித்து நேதாஜி எப்போ ஆரம்பித்தார் நல்லா நினச்சி பாருங்கள். மற்ற கட்சிலாம் எப்போ ஆரம்பித்தாங்க? எவ்வளோ சிஎம் வந்துட்டாங்க, பிஎம் வந்துட்டாங்க. நம்ம தான் இன்னமும் இப்படியே போய்கிட்டு இருக்கான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கட்சியாக ஆரம்பித்து ஆரம்பித்து போய்கிட்டு இருக்கான். ஆக மொத்தத்தில் ஒரு தலைவர் ஒரு கட்டமைப்பாக இருந்தால் நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம்.